இதெல்லாம் நண்டு. இது சும்மா நம்ம குழம்பு வச்சு திங்க போறோம். எப்படி கழுவுறோம் பார்த்தீங்களா? மஞ்சள் கலர்ல இருக்கிற சென்னை. நானே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு கடலுக்கு வந்திருக்கேங்க. எப்படி கிடக்குன்னு பாருங்க. இப்போ எண்ணெயை ஊத்த போறோம். இதெல்லாம் ஸ்டோர் ஜாமான் வைக்கிற டப்பா அள்ளி போட்டாச்சுங்க. உப்பு கொஞ்சம். நான் வந்து மகாராஜா சிக்கன் பொடி தான் போடுறோம். அவ்வளோதான், சிக்கன் பொடி போட்டாச்சு. சரி, மிளகு பொடி கொஞ்சம் போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் விழுகுது பாருங்க. ஐயோ, என்னென்ன சாஸ் ரொம்ப ஊத்தாதுண்ணே. ஏன்னா இவன் நம்மளை கொன்றுவான். வெந்துட்டா போதுண்ணே, சூப்பர்ண்ணே. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு வந்து கடலுக்கு போயிட்டு இருக்கோம். கடலுக்கு போயிட்டு இருக்கும்போது நண்டை வந்து ஒரு கிரேவி மாதிரியோ ஒரு குழம்பு மாதிரியோ ஏதோ மாதிரி வைக்க போகிறோம். இதெல்லாம் நண்டு எங்கள் போட்டில் வரல, விலைக்கு வாங்கிட்டு வரேன். இன்னொரு போட்டில் வந்ததை விலைக்கு வாங்கிட்டு வந்துட்டு இப்போ கடலுக்கு போயிட்டு இருக்கோம். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி வந்து ஒரு 10 மணி போல் இருக்குங்க. இது எல்லாமே பொட்டு நண்டு தான். இந்த நண்டு வந்து நல்லா இருக்கும் பார்க்க. நம்மளுக்கு வந்து இது எக்ஸ்போர்ட் ஆக போகிறது கிடையாது. இது சும்மா நம்ம குழம்பு வச்சு திங்க போகிறோம். வாங்க, இதை வந்து நண்டை வந்து உடச்சிருவோம். பார்த்து பறந்துடாம தண்ணியில் போயிடாம நம்ம அள்ளி கூட கழுவிக்கிறலானே. எப்படி கழுவுறோம் பார்த்தீங்களா? அவ்வளோதான், போதும் போதும். அப்படியே உடச்சிருங்க. எல்லாரும் மொத்தமாக வந்து உடச்சிருங்களேன். உடைங்க, அப்பதான் டக்கு டக்குன்னு நேரமாக இருக்கு. நண்டு வந்து உடைக்கிறது ஈஸியாக தான் இருக்கும். அவ்வளோதான், உடச்சு உடச்சு போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இன்னொரு சட்டி, அந்த கோப்பை எடுங்க.
ஒரு இடத்துல போய்ட்டு அல்ல.
கோப்பையில் போட்டுருங்க.
ஏய், இந்தாங்க கோப்பைய.
அந்த கோப்பை கோப்பை தீப்பெட்டி நனைஞ்சிடாம. எல்லாமே சின்ன நண்டு தான். இதெல்லாம் பாருங்க, மஞ்சள் கலர்ல இருக்கிற சென்னை. கோப்பைக்குள்ள போட, கோப்பை எடுத்தா அருணே. கோப்பை கோப்பை ஒரு கோப்பை எடுத்து விட்டா. அந்த கோப்பைக்குள்ள போடு. நண்டு உடச்சு உடச்சு கோப்பையில போட்டுரும்.
ஆமா, அப்பதான் எல்லாருக்கும் திங்கிறதுக்கு.
நண்டு கொஞ்சம் தான் வந்துச்சு.
கடல் மீன் கண்ணில் உழைக்க நண்டு கிடக்குல.
ஓலைக்க நண்டு ஒன்று ரெண்டு தான் கிடக்கு போல, ரொம்பலாம் இல்லை. நானே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு கடலுக்கு வந்திருக்கேங்க. இன்னைக்கு தான் கடலுக்கே போறேன் சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு, மாசக்கணக்கில் ஆச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு கடலுக்கு போகிறோம். போகும்போதே கடலுக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு போகிறோம். எல்லாத்துக்கும் தோசை வாங்கி வச்சிருக்கோம் பாருங்க. தோசை இருக்கு, சாம்பார் சட்னியும் இருக்கு. எல்லாம் ரன்னிங்கில் போகும்போதே சாப்பிட்டுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். 3 பேர் வந்து உட்காந்து உடச்சிட்டு இருக்கோம். 3 பேரும் உடச்சனால சரசன்னு வந்துடும். இது வந்து நண்டோட முட்டை. இதுவும் உடப்புற, அது யார் திம்பா? அவன் ஒன்னே விட மாட்டான் போலன்னு.
அரே கிரே மாதிரி வச்சுனா கிரே மாதிரி அப்படியே.
சும்மா அம்மா போட்டுட்டு மசாலாலாம் போட்டுட்டீங்கன்னா முடிஞ்சுச்சுண்ணே.
அவ்வளோ.
சும்மையா ஏதோ மாதிரி வைப்போம், அவ்வளோதானே. இதுல என்ன இருக்கு? ஆ
ஒரு ஆளு தானே.
அவ்வளோதான், உரிச்சு முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு நண்டு சொல்லணும்டா. ஆனா இவ்வளவு பேர்த்துக்கு காணாத என்ன?
என்ன மச்சான் வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல.
நான் போட்டு தள்ளி விட்டுட்டீங்களா, அதோட சரசனம் ஓடி வந்தேன். இல்லைன்னா பொறுமையா நண்டு பார்த்து வாங்கிட்டு வந்திருப்பேன். என்ன மச்சான்? வேற நண்டை உடைச்சு நண்டை ஓடு மட்டும் எப்படி கிடக்குன்னு பாருங்க. கீழே தனியாவே போட்டாச்சு நண்டோட. மாலோட திங்கயா? மாலையும் எடுக்க மாட்டீங்க. இறங்கிறேன், தூக்கி தண்ணியில் தட்டிடு. மண்டை ஓடலாம் சரி, நண்டு ஓடலாம் தண்ணிக்குள்ள போட்டாச்சு. எதுக்குன்னா அதெல்லாம் மற்ற மீன் தின்றும். நீ மறுபடியும் இதை வந்து இது பண்ணும்.
ஏய் கழுவாடா கழுவ.
கழுவிடுவோம்ண்ணா, லைட் வேண்டாமா? கழுவக்கூடாதா? ஏன்
கொழுப்புறம் போயிடும்.
கொழுப்பு போயிருமா? பாருங்க நண்டை அதுக்காண்டி தான் கழுவிட்டு இது பண்ணியோ. இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, ஏன்ட்டு இருக்கு தீப்பெட்டி. இந்தா வச்சுக்கோ. கோப்பை வேண்டாம், கூட உள்ள கொடுத்துருண்டா. கப்புன்னு பிடிக்க பார்த்து. என்ன தீய குறைச்சு வச்சுக்கோ, குறைச்சு வச்சிரு. கரெக்டா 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 கரெக்டா. அமர்ல எரியுது எரியுது. இப்போ எண்ணெயை ஊற்ற போகிறோம். அவ்வளோதான், எண்ணெயை ஊற்றிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஸ்டோர் ஜாமான் வைக்கிற டப்பா அழகா சூப்பராக வாங்கி கொடுத்தோம். எந்த நிலைமையில இருக்குன்னு பாருங்க ஸ்டோர் ஜாமான்லாம். அதுக்குள்ள போட்டுட்டு சொல்லாம இல்லாம தக்காளி வெங்காயம் இல்லை, சும்மா போடுறதா நான் போடுறான். சைட்டு கிண்டி விட்டேன், அள்ளி போட்டாச்சுங்க. ஊற்றுவோம், வரட்டிட்டு ஊற்றுவோம். என்ன
தண்ணி ஊத்துறா மூடுற சத்தம் மட்டும்.
சுட்டாம அவ்வளோதான். நண்டை வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. சூப்பரா இருக்குல்ல வாசம், நண்டு வாசமே சூப்பரா இருக்குன்னு. நண்டோட முட்டையும் தூக்கி உள்ள போட்டாச்சுங்க. வாசம் அப்படியே ஜம்முட்டு வருதுங்க.
பாரு.
இப்பதான் போறான்.
மூடி வச்சிட வேண்டியதுண்ணா, அடி பிடிச்சிடாதா? உப்பு கொஞ்சம் போட போகிறோம். கடல் மேலே பொறுத்தளவு நாங்கள் நினச்சது எப்படினாலும் விதவிதமாக வச்சு சாப்பிடுவோங்க. ஆனால் மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நாங்கள் எப்படி வச்சாலும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. உப்பு கொஞ்சம்
அப்படியே போய்.
வரட்டிகிட்டே இருக்கும். நான் வந்து மகாராஜா சிக்கன் பொடி தான் போடுறோம், மகாராஜா மசாலா. அவ்வளோதான், சிக்கன் பொடி போட்டாச்சு. போடு போடு, ஒரு பைட்டு போட்டுரு, அவ்வளோதான், பரவாயில்ல. கொஞ்சம் போல மஞ்சள் பொடி. இது வந்து பொரிக்கிற மாதிரி தான் சொல்லணும்டா.
அடுத்தது கொஞ்சம் எண்ணெய் ஊத்துனேன்.
அப்படியா? இல்லை கொஞ்சம் லேட்டாகிடும். சரி போடு போடு. இப்போ வத்தப்பொடி கொஞ்சம், சரி மிளகு பொடி கொஞ்சம் போடுறோம். ஏ அப்பா, நீ காட்டம் பயங்கரமாக தான் இருக்கும். லைட்டு தண்ணி ஊற்றிருங்க. தண்ணி ஊற்ற விடாதா?
எண்ணெயில வதக்குறாங்க.
ஏன்னா அப்புறமாட்டி ஏதாச்சும் மீன் மீன் பொறிக்கிறதுக்கு வச்சுக்கோங்கண்ணே. எண்ணெயே ஊற்றியாச்சு முழுசையும். நல்லா காட்டம் ஏறுது. அள்ளி தட்டியாச்சு. அடுத்து மஞ்சப்பொடி கொஞ்சம், அப்பளையும் போடல போல மஞ்சப்பொடி.
வாடையில
விழ மாட்டுக்கு. ஏல, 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 என் மேல கொட்டுதுல. இல்ல, என் மேல கொட்டுதுல தண்ணி.
என்னது நடக்குது? எங்க அம்மா
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் விழுகுது பாருங்க. ஆஃப் ஆயிட்டு. ஏ ஆஃப் ஆயிட்டு. ஆ சரி, தீய பத்தவி, தீய பத்தவி. ஸ்பீடா திருக்கிறாத, கொஞ்சமா திருக்கி.
மாமா அப்படி கையை போடாது, போடு.
ஏன்னா அதுல போட்டுருண்ணே, அதுல போட்டு கையிடுனே. ஆ பிடிச்சிட்டு.
மாமா அப்படி வைக்க கூடாது, பொறிக்க போறேன்னு இதுன்னு கையை.
ஐயோ, இப்ப சாசையும் ஊத்துறோம். என்னென்ன சாசு ரொம்ப ஊத்தாதானே. வெந்துட்டா லைட்டா கிண்டி விடு.
சூப்பரா இருக்கும். ஒண்ணே விடுறது கிடையாது. ஏல, கப்புன்னு பிடிக்கல. ஏன்னா இவன் நம்மள கொன்றுவான். அவ்வளவுதான், சூப்பரா ரெடி ஆயிட்டுங்க நண்டு கிரேவி. வெந்துட்டா?
எங்க போட்ல ஒரு கருவாங்கி வருது, அது நல்லா சாப்பிடுது, அது நல்லா ரசிக்குது. முரட்டு கருவாங்கி அதான் கடல்ல உள்ளதை நாங்க திருப்பி போட்ல வச்சிருக்கோம். அது சாப்பிட்டுக்கிட்டு நீங்க எல்லாம் ரசிச்சு பாருங்க, மக்களே பாருங்க.
வெந்துட்டுன்னா முடிஞ்சிட்டுன்னா. பிடிக்கலையா?
கொஞ்சம் குறைச்சு வைங்க.
பிடிக்கு பிடிக்கு, தீ பிடிக்கு. லைட்டா குறைச்ச இல்ல, காது கேக்குதா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது. போ, அமர்ந்துட்டு போதும், எடு. இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது. கழட்டி கழட்டி எல்லாத்துக்கும் உள்ள ஏத்திரு.
சரியா?
வாவ், சூப்பரா இருக்கு பாருங்க. ஆ, போதுண்ணே, சூப்பர்ண்ணே.
தேனா இருக்குப்பா,
குடு குடு, எடுத்து விடு.
தேனா வராது, ஒன்றும் கிடையாது. கடல்ல இருந்த ஒரு கருவாங்கியை நாங்க மேல தூக்கி வச்சிருக்கோம். அந்த கருவாங்கி நண்டு நாங்க
வேண்டாம் வேண்டாம், எல்லாத்துக்கும் கொடு, எல்லாத்துக்கும்.
அந்த நண்டை அந்த கருவாங்கி என்ன செய்யுதுன்னு நீங்க பார்த்து கொண்டே இருங்க.
ஏ, இங்க கொடுங்க.
அந்த கருவாங்கி அந்த நண்டை என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டே இருங்க. இப்ப சாப்பிடு.
நீ பேசுறது கேட்காது, நல்லா இருக்குன்னு சொல்லுது.
அட சதலி புறா.
இந்த நண்டு எடுத்து கொடுங்க.
இந்தா மாமா.
இந்தா கொடு, சாடு சாடு, எல்லாம் சாடு.
என்ன அவன் எல்லையை கொடுத்து.
சாம்பார் எடுப்பியா? சாம்பார்.
கத்தி எடுத்து உள்ள வச்சிரு, அதான் மீன். என் அப்பா தோசைக்கு நண்டை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு.
கடல்ல கருவாங்கி சாப்பிட்டு பாருங்க பாருங்க.
சதையை பார்த்தீங்களா? நண்டு சதை தனியாக வருது. நண்டு கிரேவியை பாருங்க, நண்டு சூப்பரா இருக்கு. கொஞ்ச நேரத்துல நண்டே காலி ஆகிட்டுங்க எல்லா நண்டும்.
நாங்கள் இயற்கை காற்றுல அழகாக சாப்பிட்டு இருக்கோம்.
அப்பா
எல்லா மக்களும் வாங்க, சூப்பர்.
சூப்பரா இருக்குங்க டேஸ்ட்.
சூப்பராக.
ஐயோ
நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா ஒரு நாளைக்கு வரலாம். நம்ம போட்டை வச்சு ஆக்கி நம்ம நல்லா அழகாக சாப்பிடலாம். வாங்க வாங்க.
கொழுப்பு
சரியான
சூப்பரான டேஸ்ட். சாஸ் ஊத்துனுங்க, அதுக்கும் செம ஒரு டேஸ்ட்டுங்க. எவ்வளோ பெரிய சட்டியில் எவ்வளோ நண்டு வச்சோம், நண்டே காணும், காலி ஆயிட்டு. அவ்வளோ சூப்பராக இருக்கு. நாங்கள் ஏதோ மாதிரி செய்வோம், ஆனால் சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.